உங்கள் வசந்த் தொலைக்காட்சியில்
ஓஷோ ஒரு மிக உயர்ந்த விஷயத்தை கூறுகிறார். நீங்கள் உங்களுக்குள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுடன் எப்போதும் போராடி கொண்டே இருக்காதீர்கள். அப்படி இருந்தீர்கள் என்றால் நீங்கள் சந்தோஷமாக இருப்பதற்கான சூழலே இருக்காது.
பிரபல பத்திரிகையாளர் எழுத்தாளர் திரு சுரா அவர்கள் இந்தியா உலகிற்கு அளித்த கொடை என மதிக்கப்படும் திரு ஓஷோ அவர்களைப் பற்றி தான் உணர்ந்த கற்ற உயர்ந்த விஷயங்களை உங்களுடன் பகிர்ந்து கொள்கிறார்.
எப்போது நீங்கள் மன ரீதியாக உங்களை யாரிடமாவது சரணாகதி அடையும் வகையில் செய்து விட்டீர்களோ அப்போது உங்களுடைய சுதந்திர தன்மையை முழுமையாக இழந்து விடுகிறீர்கள் என்று ஓஷோ கூறியிருக்கிறார்.
ஓஷோ உலகம் வரும் புதன்கிழமை காலை பத்து மணிக்கு காணத் தவறாதீர்கள்.